ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் நான்கு. சென்னையில் உள்ள தாம்பரத்தில் அந்த வீட்டில் காலை நேர பரபரப்பு. டைனிங் டேபிளுக்கு வந்தான் நிமலன். நித்து, நீ ரெடியா? எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பணும். வந்தா உன்னை இறக்கி விடுவேன், இல்லை நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் என்றான் அவன். காலையில் எழுந்தவளை அப்பாவும் மகளும் பிடிச்சுக்கிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இப்போ பாரு நான் சீக்கிரமாக வரணுமாம். எப்படி முடியும்? ரெண்டு வயது பெண் குழந்தை, அவளை விட்டுட்டு போகிறது என்ன சாமானியமா? எல்லாம் என்னை சொல்லணும். காலையில் கண் விழித்த போது அவள் கண்களில் பட்டது கணவனின் நெற்றியில் கலைந்து கிடந்த அவன் முடிக்கற்றைகள்தான். ஃபேன் காற்றில் ஃபேன் காற்றிற்கு தகுந்த மாதிரி அவை ஆடி அசைந்து அவளை வாவா என்று கூப்பிடுவது போல் இருக்க, மெய் மறந்தவள் தன் ஒற்றை விரலால் அவற்றை ஒதுக்கிவிட்டு அவன் நெற்றியில் பட்டும் படாமல் ஒரு முத்தம் வைத்த நொடி அவளை ஆழி பேரலையாய் தனக்குள் சுருட்டி கொண்டான் அவள் கணவன். பிறகு மீள்வது எப்படி? கொடுக்கல் வாங்கல் எல்லாம் முடிந்து அவளை அவனை அவன் விட முக்கால் மணி நேரம் ஆனது. அவள் ரெஸ்ட் ரூம் போய் வருவதற்குள் மகள் விழித்து கொண்டு ஞை ஞை என்றாள். அவளுக்கு தெரியும் அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய்விடுவாள் என்று. போகும் வரை அவள் இப்படி சினுங்கினால்தான் தாயின் மடி கிடைக்கும். அதனால்தான் அவள் சினுங்க மகளை சமாளித்து கணவனிடம் விட்டுட்டு குளித்து கிளம்பி வருவதற்குள் அவன் இந்த கிளம்பி வருவதற்குள் அவன் இந்த கத்து கத்தினான். இந்த ஆண்களுக்கு ராத்திரியில் குரலே அடைத்துவிடும், சத்தமே வராது, அதுவே காலையில் டபுளா கேட்கும் என்று முணுமுணுத்தாள் நித்யா. நிமலா மனைவி குளிக்க கிளம்பியதும் மகளை சமைத்து கொண்டிருந்த தாயின் இடுப்பில் வைத்துவிட்டு அப்பாவை பார்க்க அப்பாவை பார்க்க அவர் குளித்துவிட்டு சாமி கும்பிட இவன் தாய் தந்தையின் அறைக்கு போய் குளித்துவிட்டு கிளம்பி விடுவான். இதனால்தான் நித்யா முதலில் பாத்ரூமிற்குள் செல்வது. கணவன் அம்மா அப்பா அறையிலேயோ தங்கை கிளம்பிவிட்டால் தங்கை அறையிலேயோ குளித்து கிளம்பி விடுவான். இவள் அப்படியா? யார் அறையிலும் போய் குளித்து கிளம்ப முடியாதே. கேட்டால் ஏன் வெளியே இருக்கிற பாத்ரூம் யூஸ் பண்ண வேண்டியது தானே என்பான் கணவன். அது இறந்த வீட்டிற்கு போய்விட்டு வந்தால் குளிக்க பயன்படுத்தும் பாத்ரூம். சோப், டவல், ஷாம்பு எதுவும் இருக்காது, எல்லாமே எடுத்துக்கொண்டு போகணும், தேவையா என்று இந்த சோம்பேறி போக மாட்டாள். நிமலனும் நித்யாவும் முன்பு ஒரே ஆஃபீஸில் தான் வேலை செய்தார்கள். இருவரும் காதலித்து வீட்டில் சொல்லி போராடித்தான் திருமணம் செய்தார்கள். காதல் திருமணம் என்றால் பெற்றவர்கள் பயப்படத்தானே செய்கிறார்கள். இதோ நித்யா திருமணமான மூன்றாவது மாதம் கர்ப்பமானாள். அதன் பிறகு மசக்கை. அத்தோடு ஆஃபீஸ் போகணும் என்று மாமியார் அனுசரணையாகத்தான் நடந்து கொண்டார். குழந்தை பிறந்து மூன்று மாதத்தில் வந்தவள் குழந்தையை விட்டுட்டு ஆஃபீஸ் போய்விட்டாள்.
குழந்தையை பார்த்து கொள்ள உதவிக்கு ஒரு ஆள் போட்டு மாமியார் தான் பார்த்து கொண்டார். வீட்டு வேலை செய்ய மட்டும் ஒரு பெண் வந்து போவார். மற்றபடி வீட்டில் சமையல் மற்ற அனைத்தும் அவர்தான். கிருஷ்ணன் காமாட்சி தம்பதிக்கு ஒரு மகன் நிமலன், ஒரு மகள் நிரல்யா. கிருஷ்ணன் தமிழ்நாடு அரசில் அதிகாரியாக வேலை செய்கிறார். நல்ல வசதியான குடும்பம்தான். உயர் நடுத்தர வர்க்கம். கேவி குரூப்பின் கலையரசன் மனைவி சுகன்யாவின் ஒன்றுவிட்ட அண்ணன்தான் இந்த கிருஷ்ணன். சுகன்யா அம்மாவும் கிருஷ்ணன் அம்மாவும் ராஜசேகர் அம்மாவும் உடன் பிறந்தவர்கள். மாமியாரிடம் குழந்தையை விட்டுட்டு போகும் நித்யா வார இறுதியில் கணவனுடன் வெளியே ஏதாவது இடத்திற்கு போய்விடுவாள். குழந்தை நாள் முழுவதும் பாட்டிக்கிட்டே தான் இருக்கும். நிமலன் வெளியே போக இஷ்டமில்லை, எனக்கு வெளியூர் வேலை இருக்கு என்று போனால்தான் மருமகள் வீட்டிலேயே இருப்பாள். அதுவும் பெரும்பாலும் அம்மா வீட்டிற்கு போய்விடுவாள். என்ன ஒன்று, அப்பா குழந்தையை தூக்கி கொண்டு போவாள், அதுதான் வித்தியாசம். இப்படி காலையில் எழுந்து பம்பரமாய் சுற்றும் காமாட்சி காலை டிஃபன் செய்து மதியம் நால்வருக்கும் சாப்பாடு செய்து கட்டி வைத்துவிட்டு இப்படி வேலை செய்யும் போது மகன் பேத்தியை இடையிலே இடையிலேயே கொண்டு வந்து இடுப்பில் வைத்துவிட்டு, அம்மா ப்ளீஸ்மா நேராச்சுமா என்பான். கணவரோ காமோ நேரமாச்சு, எனக்கு டிஃபன் ரெடியா எடுத்து வை என்பார். இதோ காலையில் இட்லி அவித்து சாம்பார் சட்னி வைத்தார். கிருஷ்ணன் பெரும்பாலும் இருப்பதை கொடுப்பதை சாப்பிட்டு விட்டு போய்விடுவார். ஆனால் அவர் பெற்ற மகள் நிரல்யாவிற்கு சாம்பார் மட்டும் என்றால் பிடிக்காது, கூடவே ஏதோ ஒரு சட்னி வேண்டும். டைனிங் டேபிளில் கிருஷ்ணன் சாப்பிட்டு கொண்டிருக்க வந்து அமர்ந்த நிமலன், அம்மா இன்னைக்கும் இட்லியா? ஏமா இப்படி படுத்துறீங்க, என்னால் சாப்பிட முடியாது, எனக்கு தோசை ஊற்றித்தாங்க என்றான். என்னது தோசையா என்றாள் அப்போதுதான் வந்து சாப்பிட அமர்ந்த நிரல்யா. வேற வழி, காமாட்சி தோசை கல்லை அடுப்பில் போட்டு பேத்தியை இடுப்பில் வைத்துக்கொண்டே தோசை ஊற்றி எடுத்து வந்து மகன் தட்டில் வைக்க, அந்த நேரம் பின்புறம் மனைவியின் வாசம் வர பட்டன திரும்பிய பட்டன திரும்பிய நிமலன் மனைவி அவனுக்கு பிடித்த ட்ரெஸ் போட்டு அமர்க்கலமாக வர அவன் ஜொல் வடிய மனைவியை சைட்டடிக்க அந்த சைக்கிள் கேப்பில் அண்ணனின் தட்டில் இருந்த தோசையை எடுத்து சாம்பார் சட்னி வைத்து சாப்பிட்டாள் நிரல்யா. கணவனும் மனைவியும் கண்ணோடு கண்ணோக்கி பின் தட்டை நோக்க அங்கே தோசை காணவில்லை. அம்மா இன்னுமா ஒரு தோசை ஊத்துறீங்க என்று நிமலன் கத்த மெல்ல அவனை சுரண்டிய மனைவியை பார்க்க அவள் நிரல்யாவின் நிரல்யாவை கண்காட்ட பார்த்தவன் வெகுண்டு போனான். ஏ எருமை, என்னோட தோசையை ஏண்டி எடுத்த குரங்கே என்று அவன் கோபமாய் கேட்க அவள் பேசாமல் சாப்பிட இவ இப்படி அமைதியாக இருக்க மாட்டாளே என்று அவன் பார்க்க மகனுக்கு தோசையை கொண்டு வந்து வைத்த காமாட்சி, ஏண்டி அவனோடதை எடுத்த அவன் கேட்டுக்கிட்டே அவன் கேட்டுக்கிட்டே இருக்க, நீ வாயை மூடிக்கிட்டே இருக்க என்று கேட்க, எருமை குரங்கு எல்லாம் எந்த காலத்துலமா பேசியிருக்கு என்றாள் அமைதியாக. ஆனால் அவள் குறும்பு கூத்தாடியது அவள் குரலில். நிமலன் ஏதோ பேச போக, பேசாம இதை சாப்பிடுங்க, இல்லைனா இதையும் அவ எடுத்துக்கிருவா என்றாள் நித்யா. ஆமா ஆமா என்றவன் வேகமாக சாப்பிட்டான். கடைசியா அம்மா கொண்டு வந்த தோசையை எனக்கு போதுமா, அந்த எருமை குரங்குக்கு போடுங்க என்றான். நித்யா கணவனை முறைத்தாள். ஏ, நான் மட்டும் இந்த இட்லியை தான் சாப்பிடணுமா? எனக்கு கொடுக்க சொல்லக்கூடாதா? சண்டை போட்டாலும் தங்கச்சிக்குத்தான் பார்க்குறான் பாரேன் என்று தனக்குள் பொறுமை கொண்டாள். நிமலன் அப்படித்தான். அவனுக்கு தங்கையை பிடிக்கும். ஆனால் அவள் கூட ஏட்டிக்கு போட்டி போடுவான். காரணம், அவன் ஒற்றை மகனாக காமாட்சி இடுப்பை விட்டு இறக்காமல் வளர்த்தார். கிருஷ்ணன் கவர்மெண்ட் வேலையினால் ஒவ்வொரு ஊராக போக புது ஊர் புது இடம் சொந்தக்காரங்க யாரும் இல்லாமல் மகனை வளர்க்க ரொம்ப சிரமப்பட்டார். இடுப்பை விட்டு மகனை இறக்காமல் அடுப்பில் வேலை செய்து வேலை செய்து கணவனை வேலைக்கு அனுப்பிவிட்டு மகன் தூங்கும் போது மற்ற வேலைகளை பார்ப்பார். போகிற ஊர்களில் நம்பி யாரையும் சட்டுன்னு வேலைக்கு வைக்கவும் முடியாது. எனவே யாரையும் நம்பி மகனை ஒரு நிமிடம் விடமாட்டார். பாத்ரூமை திறந்து வைத்துவிட்டு வெளிக்கதவை பூட்டிவிட்டுத்தான் குளிப்பார். அந்த அளவு மகனை கண்ணுக்குள் வைத்து வளர்த்தார். இனி குழந்தை பிறக்காது என்று கணவன் மனைவி இருந்தபோது நிமலனுக்கு பனிரெண்டு வயதான போதுதான் காமாட்சி கர்ப்பமானார். நான்கு மாதம் வரை கர்ப்பமாக இருப்பதே அவருக்கு தெரியலை. காரணம், அவருக்கு எப்போதுமே பெரிதாக வாந்தி மயக்கம் என்றெல்லாம் வராது. சோர்வு தூக்கம் அதிகமாக இருக்கும். அதனால்தான் தான் தாயா தாய்மை அடைந்திருப்பதை நான்காவது மாதத்தில்தான் அவர் தெரிந்து கொண்டார். மகன் இவ்வளவு வளர்ந்த பிறகு குழந்தை பெற்றுக்கொள்ள காமாட்சி சங்கடப்பட்டார். ஆனால் கிருஷ்ணன் தா கிருஷ்ணன் தான், ஏன் இந்த வயதிற்கு என்ன, கடவுள் கொடுத்தது இது. நாம நிமலுக்கு பிறகு பிள்ளை வேண்டும் என்று எத்தனை கோவில் குளம் போனோம். ஒற்றை பிள்ளையாக அவன் இருக்கக்கூடாது, துணைக்கு துணையா ஒன்று வேணும்னு தானே நினைச்சோம். அப்ப கடவுள் நமக்கு கொடுக்கல, இப்பத்தான் கொடுத்திருக்கிறான். கொடுத்ததை ஏன் வேண்டாம்னு சொல்லணும், இருக்கட்டும் என்றார். நிமலனும் தனக்கு தம்பி தங்கை வரும் என்று ஆசையாகத்தான் இருந்தான். அடிக்கடி தாயின் வயிற்றை தொட்டு பார்த்து கொள்வான். குழந்தையும் அண்ணனின் பிஞ்சு கரம் பட்டதும் தாயின் வயிற்றுக்குள் துள்ளும். அது அவனுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அம்மா பாருமா, பாப்பா நான் தொட்டதும் துள்ளுதுமா என்பான். அப்ப அவன் வளர்ந்த பையனும் இல்லை, சின்ன பையனும் இல்லை, டீன் ஏஜிற்குள் போகும் பருவம். எனவே பாப்பா பாப்பா என்று தாயை சந்தோஷமாக சுற்றி வருவான். குழந்தை பிறந்த பின் தங்கச்சி பாப்பா என்றதும் இன்னும் துள்ளி குதித்தான். அவன் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு கைகால் கழுவி விட்டு வந்து அவள் பக்கத்தில் அமர்ந்து அவள் செய்யும் சேட்டைகளை பார்த்து, அம்மா பாப்பா இப்படி பண்றா, அம்மா பாப்பா அப்படி பண்றா என்று தாயிடம் சொல்வான். எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. பாப்பா தவள ஆரம்பித்த பிறகுதான் பிரச்சனையே முளைத்தது. இதுவரை அவன் ஒற்றை பிள்ளையாக வளர்ந்தவன். எடுத்த பொருளை வைக்க மாட்டான். எடுத்த இட இடத்தில் அப்படியே போட்டுவிட்டு போய்விடுவான். இதுவரை அவன் அம்மா அவற்றை பார்த்து பார்த்து எடுத்து வைப்பார். இப்ப பாப்பா தவள ஆரம்பித்ததும் அவன் அப்படி போடும் பொருட்களை எடுத்து வாயில் வைத்து கடித்தாள். இதனால் ஒரு முறை அவன் வைத்திருந்த கிரையான்ஸை எடுத்து கடித்து விட்டான். பிறகு காமாட்சி வந்து பார்த்துவிட்டு குழந்தையின் வாயில் இருந்து எடுத்து விட்டார். ஆனால் மகனை திட்டினார். இப்படியா எடுத்து ஏ இப்படியா எடுத்து வரைஞ்சா திரும்ப பாக்ஸில் எடுத்து வைக்க மாட்டியாடா, இப்படியா போடுவ? இப்போ பாரு, பாப்பா எடுத்து வாயில வச்சுட்டா. எப்படி ஒரு சின்ன பீஸாவது குழந்தை வயிற்றுக்குள்ளே போயிருக்கும், என்ன பண்ண போகுதோ தெரியல என்று புலம்பிக் கொண்டே மகனை திட்டினார். அவர் பயந்த மாதிரியே மறுநாள் காலை முதல் குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு. காமாட்சி டாக்டரிடம் கொண்டு போய் காட்டினார். நிற்கலை. கிருஷ்ணன் எல்லாம் கிருஷ்ணன் எல்லாம் உன்னால தாண்டா, ஏன் இப்படி பண்ணின? உன் பொருட்களை எடுத்தா எடுத்த இடத்துல வையி, இப்போ பாரு உன்னால தங்கச்சிக்கு எவ்வளவு கஷ்டம், எத்தனை ஊசி போடுறாங்க, பாப்பா பாவம் இல்லையா என்றார். பிறகு ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் வீடு என்று அலைந்த பிறகுதான் குழந்தைக்கு சரியானது. இதனால் அதிகம் பாதிக்கப்பட்டது நிமலன்தான். தாய் தந்தை எப்போதுமே அவனை கடிந்து பேச மாட்டார்கள். அதுவும் அம்மா அவனை பார்த்து பார்த்து கவனித்துக் கொள்வார். ஆனால் இப்ப அவன் யூனிஃபார்ம் சட்டையின் பட்டன் அன்று விளையாடும் போது ஸ்கூலில் அறுந்து விட்டது. அதை அம்மா கிட்ட தைக்கச் சொல்லி ஒரு வாரம் ஆகிவிட்டது. இன்னும் தைக்கலை. கேட்டால் பாப்பாவை பார்த்துக்கவே நேரம் இல்லடா என்கிறார். முன்பெல்லாம் அவன் ஸ்கூல் விட்டு வரும்போது வாசலில் அவனுக்காக அம்மா காத்து கொண்டு இருப்பார். கூடவே அவனுக்கு பிடித்த பலகாரமும் தான். அப்படி வளர்ந்தவன் இப்ப இப்படி ஆனான்.